நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. செக்கரியா ஒன்பது பதினொன்று பனிரெண்டு மேலும் பதினைந்து பதினாறு முடிய. உன்னை பொறுத்த மட்டில் உன்னோடு நான் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை முன்னிட்டு சிறைப்பட்டிருக்கும் உன்னை சார்ந்தோரை நீரற்ற படுகுழியிலிருந்து விடுவிப்பேன். நம்பிக்கையுடன் காத்திருக்கும் சிறை கைதிகளே, உங்கள் அரணுக்கு திரும்பி வாருங்கள். இருமடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். படைகளின் ஆண்டவர் அவர்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். அவர்கள் தங்கள் பகைவரை ஒழித்து கட்டி அவருடைய கவன் கற்களை மிதித்து போடுவார்கள். திராட்சை ரசத்தைப் போல் அவர்களது குருதியை குடிப்பார்கள். கிண்ணம் போல் நிரம்பி வழிந்தும் பலிபீடத்தின் கொம்புகளைப் போல் நனைத்தும் இரத்தத்தால் நிறைந்திருப்பார்கள். அந்நாளில் அவருடைய கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களாகிய அவர்களை ஆயர் தம் மந்தையை மீட்பது போல் மீட்டருள்வார். அவர்களும் அவரது நாட்டில் மணிமுடியில் பதிக்கப்பட்டுள்ள கற்களைப் போல் ஒளிவார்கள். சிந்தனை. நம்பிக்கையுடன் காத்திருக்கும் நம்மை நீரற்ற படுகுழியிலிருந்து விடுவிப்பது போல் நம்மை விடுவித்தருள்வார். ஏனெனில் நாம் முழு நம்பிக்கை கொண்டு ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். ஆயரெல்லாம் மந்தையை காப்பது போல் நம் ஆண்டவர் நம்மை காத்தருள்வார். அவரே நமக்கு அடைக்கலமாய் இருப்பார். ஏனெனில் நம் ஒவ்வொருவர் மீதும் நம் ஆண்டவர் அன்பு கூறுகிறார். அவரது கருணை மேன்மை மிக்கது. எனவே நம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை கொண்டு முழு விசுவாசத்தோடு நாம் செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.